வணக்கம் உறவுகளே, உங்கள் லதாங்கி. உங்களுக்கு தெரியும், லதாங்கிக்கு மனதை தொடுகிற விஷயம் என்றாலும் பதிவு போடணும் என்று இருக்கும், மனதை நெருடுற ஆதங்கப்படுத்துகிற விஷயம் என்றாலும் பதிவு போட தோணும். அந்த வகையில் இந்த முறை பார்த்தீங்களேண்டா, ஒரு நாள் முதல்வர், சரி அர்ஜுன் முதல்வர் என்ற படம் பார்த்துருப்பீங்கள். சில வேளை இந்த எங்களுடைய புதிய ஜனாதிபதி அனுரா குமார திசநாயக்கா அவர் கூட அந்த படத்தை பார்த்துருப்பாரோ தெரியல. உண்மையிலே ஒரு எல்லார் மனதையும் எல்லார் உள்ளங்களையும் ஒரு புலகாங்கிதம் அடைய செய்கிற ஒரு விஷயந்தான் இப்போ போய்கொண்டிருக்கு. அதுவும் ஒரே தகவலை ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் என்று போய்க்கு உண்மையாக நல்லா தான் இருக்குது. நிறைய நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடக்கணும். அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கட்டாயம் குறிப்பிட வேணுமென்றதுக்காகத்தான் இந்த பதிவண்டு நீங்கள் யோசிக்கலாம். பார்த்தீங்களேண்டா உங்களுக்கு தெரியும், ஜனனி பிக் பாஸ் போன தருணம் ஜனனின்ற வீட்டை போகிறதுக்கு சரியான கருத்தில் இருந்தது. ஒருத்தர் முள்ள விட இல்லை, வெளியில் போய் அவற்றை வீடு வந்துட்டு யாழ்ப்பாண சிட்டியை காட்டினாக்களும் வீடுக்கு போகிறோம் வீட்டுக்கு போகிறோம்னு காட்டினாக்களும் அப்படி போனது. ஆனால் பார்த்தீங்களேண்டா யார் துவாரகன் என்றவருக்கு உண்மையாக அவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ அல்லது அவர் அவைன்ற செயற்பாட்டை வெளியில் கொண்டு வரணுமென்ற ஒரு கடவுளின்ற நியதியோ என்னவோ தெரியா, உண்மையிலே அவர் அந்த வீட்டை போய் அவர்கள் உபசரித்த விதத்தை நான் பார்த்தோன்னே இப்போ கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணித்தியாலத்துக்கு முதல் பார்த்துருப்பேன். அப்போவே நாற்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச வியூஸ் வந்துட்டுது. அவர் டிக்டாக்ல எல்லாம் பெருசாக போகிற இல்லை. ஆனால் அவர் அந்த என்னென்னு சொல்கிறார், அவருடைய சந்தோஷத்தில் டிக்டாக்கிலும் அந்த பதிவேற்றிருக்கிறார். அவன் எளிமைத்தன்மையையும் அவன் வரவேற்பும் என்ன தமிழர்களுடைய வரவேற்ற விதம்.